மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பரப்புக்களை ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர் ஆம் அவரை புரட்சி தலைவர் என்பார் போன்மான செம்மர் என்பார் எங்களின் தங்கம் என்பார் ஏழைகள் தெய்வம் என்பார் அள்ளி கொடுத்த வள்ளல் என்பார் அண்ணாவின் இதயக்கரி என்பார் மக்களின் திலகம் என்பார் மகுடம் தரிக்காத மன்னல் என்பார் இப்படி உள்ளம் உருக உருக அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன் இந்த நாட்டுக்கு முதல்வன் சத்தியத்தாயின் புதல்வன் தருமத்தின் துணைவன் குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான் என் அன்பு ரசிகர்களுக்கு வணக்கம் வணக்கம் பேச வேண்டியதுல எல்லாரும் பேசிட்டாங்க எனக்கு தெரிந்த பஞ்ச விஷயங்களை சொல்றேன் உங்களுடைய எல்லாருமே இதயத்தையும் என் அன்பு தெய்வ உங்களை சந்திக்குவதற்கு காரணம் வைகோ சார் அவர்கள் சொல்லணும் நான் ரொம்ப நாளைக்கு அவர் ஒரு அரசியல்வாதி நினைச்சிட்டு இருந்தேன் அவருக்கு கலோலகத்தில் ரொம்ப ஆதோ ஞாபகம் இல்லையே சிவாஜி கணேசி எடுத்துட்டு வந்ததே வைகோ சார் அன்னைக்கு மினிஸ்டர் மகாஜன் ரொம்ப பேர் வந்திருந்தாங்க அப்ப நான் அவருக்கு என்னை அடிச்சுதான் பெங்களூர்ல இருந்து நீங்க வரணும் சிவாஜியோட நிறைய படம் பண்ணிருக்கீங்க அப்ப நான் அவருக்கு நன்றி சொல்ல ஏன்னா அந்த கலாட்டம் மறந்துட்டேன் இப்ப நன்றி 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 அப்போ இப்ப வந்து என்னை கூப்பிட்டு உங்களை எல்லாரையும் பார்க்கற ஒரு வாய்ப்பு அவர் எனக்கு கொடுத்தாரு ஏன்னா நான் வந்து பார்க்கவே முடியாது நீங்க இத டிவில ராத்திரி பத்து மணிக்கு அந்த ஆஹ் இதுல பாக்குறீங்க டிவில எல்லாம் எம்ஜிஆர் பாட்டு என் பாட்டு எல்லாம் பாட்டு பாக்குறீங்க என்ன நான் வந்தாலும் எல்லாரும் அம்மா ராத்திரி உங்க உங்களுடைய எம்ஜிஆர் பாட்டு பார்த்துருந்தா நாங்கள் தூங்க போறோம் அது ஒரு மாதிரி எங்களுக்கு ஒரு என்னமோ ஒரு அது தான் நல்லா தூக்க வருது அப்படி என்று சொல்ற அளவுக்கு இன்னைக்கு எம்ஜிஆர் எனக்கு எந்த பேரு வாங்கி கொடுத்துருக்காரு சில விஷயங்கள் சொல்றேன் நான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க ஆஹ் சிதாஜ படத்துல நான் ஆயிட் பண்ணும்போது அப்ப வெறும் ஆஜர்தான் ஹைட் பண்ணுவாரு ஹைட் பண்ண படம் அண்ணாவுடைய உடைஞ்சிருக்கோம் நான் அங்கிருந்து வந்து நான் அந்த போட்டோவை செஞ்சு செஞ்சு நம்ம டான்ஸ் பண்ணிட்டு இருப்பேன் அப்போ அங்க இந்த கிளாஸ் பீசஸ் எல்லாம் கிடைக்கும் அது வந்து குத்திட்டு ரத்த இருக்கோம் ஃபர்ஸ்ட் பிக்சர் எனக்கு அவரோட எம்ஜிஆரோட அப்ப எனக்கு பயம் சொல்றதுக்கு ஒன்னு சொல்லாம இந்த ரத்தத்தோட அப்படியே டான்ஸ் பண்ணும்போது எம்ஜிஆர் வந்தாரு உட்கார்ந்தாரு பார்த்தாரு பார்த்த ரத்த கொட்டுது இங்க வாமா அப்படின்னாரு நான் பயந்து போயிட்டேன் ஐயோ என்ன சொல்ல போறாரோ என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லி கிட்ட போறேன் அன்னைக்கு நான் சூப்பர் ஸ்டார் இல்லை ஒன்றும் இல்லை எந்த வேல்யூ கிடையாது எனக்கு அந்த படத்தில் தான் நடிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்போ என்னை கூப்பிட்டு அவர் காலை அப்படியே தூக்கி அவர் தொடர்பில் வச்சுட்டு அவருடைய பேண்ட் பையிலிருந்து கட்சி எடுத்து தண்ணி கொண்டு வா அப்படி ஒரு பாய் சொல்லிட்டு தண்ணி கொண்டு வந்து அது ஈரப்படி என் காலில் பேண்டேஜ் போட்டாரு இப்போ நான் உடன் நடிச்சு பல படங்களே நான் சூப்பர் ஸ்டார்டுக்கு அப்புறம் பண்ணிருந்தே எனக்கு அவங்க அவர் மனிதரா பிறந்து தெய்வமா மாறணும் இன்னைக்கு இத்தனை வருஷங்கள் ஆனக்கூடாது எத்தனை பேர் எவ்வளவு நேரம் அவரை பத்தி

திருடாஜ பட படத்துல பேசாங்க ரெண்டு பேருக்கு என் அருகே இருந்தால் அப்படின்ற பாட்டு சோ டைரக்டர் ஸ்டார்ட் இருந்த நான் இப்படி கைய தலையை வச்சுட்டு என் நீ இருந்தால் அப்படின்னு பாடிட்டு இருக்கேன் அவர் என்னம்மா இது லவ் சீனு இது என்ன இப்படி பாடின எப்படியம்மா இங்கே என்ன தயவு செஞ்சு மன்னிச்சுடுங்க நான் இந்த மாதிரி நைட் ஷூட்டிங் பண்ணிட்டு எனக்கு எல்லாமே தெரியும் நீ வந்து நைட் ஷூட்டிங் பண்ணி அங்கே அடியாரில் ஒரு வீட்டுக்கு போய் குளிச்சிட்டு வந்து மேக்கப் போட்டுட்டு வந்திருக்கேன் நானும் பார்த்தாச்சு பேசியாச்சு நான் அப்பவே அதை மறந்துட்டேன் இப்ப நீ ஒழுங்கா லவ்ஸின் அதுதான் அவருடைய பெருத்தல் எவ்வளவு சீக்கிரம் அதை மறந்துட்டாரு சில பேரும் கடவுளை ஏதோ சின்ன விஷயம்னா அதை இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க ஆனால் அவர் மட்டும் அந்த நேரத்தில் அது சொல்லுவார் அதுக்கப்புறம் இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நான் நிறைய படம் ஆக்ட் பண்ணிருக்கேனாலே நிறைய விஷயங்கள் நான் நிறைய இடத்துல இதெல்லாம் சொல்லியிருக்கேன் ஆனா இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டாங்களோ இல்லையே அவங்க எல்லாம் கேட்டுக்கணும் அந்த மாதிரி தடுத்துக்கணும் இன்னொரு படம் நம்ம வீரப்பண்ணை ஆரம்ப வீரப்பண்ணோடைய படம் ஆஹ் நான் ஆணையிட்டாள் அது வந்து மேலே மேலே போகிறோம் அப்படின்னு ஒரு பார்ப்பு வரும் குறிச்ச மாதிரி நம்ம அந்த சுஷீலா குடிச்சமானே பாடியிருப்பாங்க எனக்கே ஒரு சந்தேகம் பிடிச்சிருந்தாங்களோ என்ன அந்த மாதிரி பாடியிருப்பாங்க அந்த பாட்டு நானு எம்ஜிஆரு நைட் ஷூட்டிங் பாடிட்டு இருந்தோம் அவருக்கு வீட்ல சாப்பாடு வரும் பிரியாணி வரோம் பொன்னோட இங்க வாமா சாப்பிடுங்க என்ன சாப்பாடு பிரியாணி இன்னைக்கு சனிக்கிழமை நான் அதை சாப்பிட வேண்டாம் ஆஞ்சநேயர் கும்பிட்டுறவன் அதனால நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன் நீங்க சாப்பிடுறீங்க சரிஸ்ரி நடந்துக்கிட்டே இருக்கு பன்னெண்டு மணியாச்சு என்னமா பன்னெண்டு மணி இப்போ வா பிரியாணி சாப்பிடுவேன் ஐயோ காலையே ஆறு மணிக்கு சூரியனை பார்த்ததும் அதுக்கப்புறம் தான் ஞாயிற்றுக்கிழமை ஒரு இன்னைக்கு சனிக்கிழமை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ஆனா ஒன்று அது எவ்வளவு அப்ரிஷியேட் பண்ணுவாரு மற்றவங்களோட சொல்லுவாரு இந்த பொண்ணு சின்ன என்ன அழகாக அவங்க அம்மா சொல்றது ஃபாலோ பண்றாளே உண்மையிலே பாராட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்புறம் வந்து படகோட்டி படங்கள்ல பார்த்துருப்பீங்க அது வந்து மலையாளத்துல ஷூட்டிங்கு அங்கே போன அவருக்கு மீன் குழம்புன்னு ரொம்ப பிடிக்கும் அப்போ நாங்கள் அங்க போயிருக்கும்போது மீன் குழம்புல வந்தது எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாலும் சாப்பிடல நான் பார்த்துட்டே இருந்தேன் அவரு ஏன் சாப்பிடவே இல்லை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இல்லைம்மா நான் மீன் குழம்பு சாப்பிட மாட்டேன் நான் வந்து சைடு சாப்பிட தான் சாப்பிடுவேன் சொல்றீங்க ஆனா அவரை பண்றீங்களா அப்படின்னு கேட்டேன் இல்லைம்மா அப்படி ஒண்ணும் இல்லை இங்க நாப்பத்தி எட்டு நாள் ஷூட்டிங் இருக்கு நாற்பத்தி எட்டு நாள் நான் மீன் சாப்பிட போறதில்லை வெறும் சாம்பார் அது சாப்பிடுவேன் அப்போ எனக்கு டெய்லி அவரையே வாட்ச் பண்ணுவேன் இப்படிதான் சாப்பிடுவாரு சாப்பிடுவா அப்படின்னு வாட்ச் பண்ணிட்டே இருந்தேன் அந்த கடைசி வரைக்கும் நாப்பத்தெட்டு நாள் அவருடைய மீன்புறம் சாப்பிடவே இல்லை நான் எதுக்கு சொல்றேன்னு அவரை கேட்டேன் ஏன் நீங்க நாப்பத்தெட்டு நாள் சாப்பிடவே இல்லையே அப்படின்னு கேட்டேன் அவர் சொன்னார் என்னையே நான் டெஸ்ட் பண்ணிக்கிறேன் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நானே என்னை நானும் சோதிச்சுக்கிறேன் அதெல்லாம் நாம ரொம்ப அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அதனால தான் அவர் தெய்வமா எல்லாரும் நான் அவரோட இத்தனை படங்கள் பண்ணது உண்மையிலே நான் எவ்வளோ புண்ணியம் செஞ்சிருக்கணும் அவரால் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன் நிறைய சொல்லி கொடுத்தாருக்கு அப்புறம் என்னுடைய தமிழை வந்து ரொம்ப ருசிப்பாரு அவர் நான் சொல்றேன் ஐயோ என் தமிழ் அதே பேசுமா அதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாரு அந்த மாதிரி பெற்றால்தான் பிள்ளை ஒரு படத்துல அதுலேயே அவ்வளவு ஒரு மாதிரி காமெடி ரோல் அது ராதானா சொல்லுவாரு எனக்கு ஒரு எதிரி இருக்காங்க யாரு என்ன எதிரில் குசி போட்டிருக்கானே அவனோடைய எதிரி அவன் இங்கே இருந்து போற வரைக்கும் என்னுடைய இந்த மாயாமன்ற பண்றேனே அது நடக்காதம்மா அப்படின்னு அந்த மாதிரி எத்தனை படைகள் எடுத்தாலும் அன்பே வாழ நாடோடி நாடோடி அந்த இது எத்தனை படைகள் பா எடுத்தாலும் ஒரு ஒரு மாறில் இருக்கும் பப்ளிக்கு அதுதான் எம்ஜிஆர் நான் வைப்ப சாருக்கு இங்கே எல்லாரையும் பார்த்தேன் இன்னைக்கு எல்லாரையும் நம்ம இங்க போய் பார்க்க போறேன் பார்க்க முடியாது ஏதோ வைப்ப சார் தயவுனாலே